Welcome to our channel Tamilodu vilayadu. என்ன செல்லக்குட்டீஸ், நம்ம இன்னைக்கு என்ன பாடம் பார்க்க போகிறோம் தெரியுமா? இந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் என்னது? அழகழகான பட்டங்கள். அதனால் இப்போது இந்த பாடத்தில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? பட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் இந்த பாடம் என்ன, இந்த பாடல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இதே போல் வீடியோஸ் தொடர்ந்து வேணும்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த படத்தில் பாருங்கள், இரண்டு குழந்தைகள் பட்டம் விட்டுட்டு இருக்காங்க. ஒரு குட்டி பையனும் ஒரு குட்டி பொண்ணும் பட்டம் விட்டுட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பாட்டு பாடுறதா வச்சுக்கோங்க. அந்த அந்த அவங்க என்ன பண்ணுறாங்க? பட்டம் விடுறாங்க. பட்டம் விடுறதை பற்றி ஒரு பாட்டு பாடுறாங்க. அதுதான் இந்த பாடலில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் பட்டம் விட்டுருக்கீங்களா? பட்டம் எப்படி பறக்கும் வானில்ல? பட்டம் என்னென்ன நிறத்தில் இருக்கும்? பல வண்ணங்களில் இருக்கும் இல்லையா? அதை தான் சொல்லியிருக்காங்க. பல வண்ணங்கள் கொண்ட ஒரு பட்டம் எப்படி பறக்கும் வானில? நேராக பறந்துட்டே போகுமா? வளைந்து நெளிந்து பறக்கும் இல்லையா? வளைந்து நெளிந்து பறக்கும், மேலும் கீழுமா பறக்கும். இதெல்லாம் தான் இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. அதனோட வால் பார்த்துருக்கீங்களா? மேலே உயர போக போக அங்கும் இங்கும் ஆடி அசைந்தே செல்லும். வீசும் காற்றில், அதாவது காற்று வேகமாக வீசும்போது அந்த பட்டம் செய்கிறது, அதாவது மேலும் கீழும் நகர்றது, வாலை ஆட்டிக்கொண்டே பறக்கிறது, இதெல்லாம் எப்படி இருக்கும் பார்க்கறக்கு? நமக்கு ஒரு வித்தை காமிக்கிறது போல இருக்கும். இந்த படத்தில் இருக்கிறது போல இரண்டு பேர் சேர்ந்து விடுற பட்டம் எப்படி இருக்கும்? யார் பட்டம் மேலே வேகமாக போகுது, யார் பட்டம் உயரமாக மேலே இருக்குது அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம்? போட்டி போட்டுட்டு பட்டம் விடுறாங்க. அப்படி பட்டம் விடும் இந்த இரண்டு சிறுவர்களும் ஒரு பாடலாக பாடினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பாடலில் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இந்த பாடலை நான் ஒரு முறை படித்து காமிக்கிறேன். நான் படிக்கும்போது என் கூட நீங்கள் கவனமாக பார்த்துட்டு வாங்க. பாருங்க, பாட எண் 1, விளையாட்டு உலகம். நான் அந்த லகரங்கள் எல்லாம் எப்படி உச்சரிக்கிறேன், ரகரங்கள் எப்படி உச்சரிக்கிறேன் அப்படிங்கிறதையும் கவனமாக பாருங்கள். நீங்கள் இந்த வகுப்புல இருந்தே பிழை இல்லாமல் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எழுதும்போது உங்களுக்கு பிழைகள் வராது. சரியா? சரி வாங்க பாடத்துக்கு போகலாம். தலைப்பு பாருங்க, பட்டம் பறக்குது. வண்ணப்பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது, மெல்ல மெல்ல தலையாட்டி மேலும் கீழும் பறக்குது. அதாவது வண்ணப்பட்டம்னா என்னது? கலர் கலராக இருக்கிற பல வண்ணங்கள் நிறைந்த இந்த பட்டம் பறக்குது. அது எப்படி பறக்குதான்? வளைந்து நெளிந்து பறக்குது. மெல்ல மெல்ல அதோட தலையை என்ன பண்ணுது? ஆட்டி ஆட்டி மேலும் கீழுமா பறந்து செல்லுது இந்த பட்டம் அப்படின்னு சொல்லி இந்த முதல் பத்தியில சொல்லியிருக்காங்க.
அடுத்த பத்தி பாருங்க. வானில் பட்டம் பறக்குது, வாலை ஆட்டி பறக்குது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வானில் எங்க பட்டம் பறக்கும்? வானில், வானத்துல பட்டம் பறக்குது. அதோட வால் என்னது? எது? இதுதான் அதோட வால் பகுதி இல்லையா? இந்த வாலை ஆட்டி ஆட்டி பறக்குது. அங்கும் இங்கும் ஆடி அசைந்து, காற்றுக்கு என்ன பண்ணுதான் பட்டம் அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆடி ஆடி அசைந்து அழகாய் மேலே பறக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது பாருங்க. வீசும் காற்றில் பறக்குது, வித்தை காட்டி பறக்குது. வீசும் காற்றில்னா என்னது? வேகமா வீசுற காற்றுல என்ன பண்ணுது? அந்த தலையை ஆட்டி ஆட்டி அசைஞ்சு அசைஞ்சு பறக்கிறது நமக்கு எப்படி இருக்கா? வித்தை காட்டி பறக்கிறது போல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல வட்டம் அடிக்கும் பறவையோடு, இந்த பறவைகள் எல்லாம் என்ன பண்ணுதீங்க? வட்டம் அடிச்சிட்டு இருக்கு இல்லையா? அந்த வட்டம் அடிக்கும் பறவைகளோடு போட்டி போட்டு, எனக்கும் இறகுகள் எல்லாம் இல்லை, இருந்தாலும் நானும் உங்களை மாதிரி பறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுட்டு, யாரோட போட்டி போடுறாங்க? இந்த பறவைகளோட, வட்டம் அடிக்கின்ற இந்த பறவைகளோடெல்லாம் போட்டி போட்டுட்டு பட்டம் வானில் பறக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பாடலை நம்ம ஒரு முறை பாடலாக பாடி பார்க்கலாம். நீங்களும் வீடியோவை பாஸ் பண்ணிட்டு ஒரு முறை பாடி பாருங்க, சரியா? பட்டம் பறக்குது, வண்ணப்பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது, மெல்ல மெல்ல தலையாட்டி மேலும் கீழும் பறக்குது, வானில் பட்டம் பறக்குது, வாலை ஆட்டி பறக்குது, அங்கும் இங்கும் ஆடியசைந்து அழகாய் மேலே பறக்குது, வீசும் காற்றில் பறக்குது, வித்தை காட்டி பறக்குது, வட்டம் அடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது. என்ன செல்லக்குட்டீஸ், நீங்களும் இதே மாதிரி பாடி பாருங்க. அதே போல் இந்த படத்தில் என்னென்னலாம் இருக்குது, இந்த பாடத்தில் என்னென்னலாம் இருக்குன்னு உங்கள் பெற்றோருடன் ஒரு முறை பேசுங்க. இந்த பாடத்தை பற்றி ஒரு முறை சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு தொடர்ந்து பேச பேச உங்களுக்கு எளிமையாக பல வார்த்தைகள் பேச முடியும். சரியா? சரியான உச்சரிப்பில் பேசியும் பாடியும் மகிழுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே போல் வீடியோஸ் தொடர்ந்து வேணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங். Thank you.